கணபதி ஹோமம் மகாலட்சுமி ஹோமம் ஹோமம் நாடி சந்தானம் பூர்ணாகூதி ஆகியவை செய்து பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் மேல தாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து ஸ்ரீ முனீஸ்வரனுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து பால் தயிர் சந்தனம் விபூதி இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முனீஸ்வரனுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது இந்த விழா ஊராட்சி மன்ற தலைவர் நாட்டார்மைதாரர்கள் விழா குழுவினர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர் இதில் ஏராளமான பக்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது